ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். சிம்ம ராசி அன்பர்களே, நீங்கள் சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்டவர்கள். இயற்கையிலேயே தலைமை பண்பு, தன்னம்பிக்கை, தாராள மனப்பான்மை மற்றும் லட்சியங்கள் நிறைந்தவர்கள். நீங்கள் எந்த முடிவையும் மாற்றிக்கொள்ளாத உறுதியான குணம் கொண்டவர்கள். நீங்கள் வெள்ளிக்கிழமையில் சிவபெருமான் வழிபாட்டை மனமாற செய்து வந்தால் நன்மைகளை விரைவாக பெற முடியும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றால் தென்னாடுடைய சிவனே போற்றி என்ற மந்திரத்தை மூன்று முறை பதிவிடவும். டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மாதத்தில் நிகழக்கூடிய கிரக பயிற்சிகள் சிம்ம ராசி அன்பர்களுக்கு பல வழிகளில் விரைவான முன்னேற்றம் காணக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கப் போகின்றன. கடந்த காலத்தில் இருந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு விரைவான முன்னேற்றம் காணக்கூடிய மாதமாக இது அமையும். பல வாய்ப்புகளை உருவாக்கி அதன் மூலம் நன்மைகளை பெறுவீர்கள். உங்களது கடின உழைப்புக்கும் திறமைக்கும் பாராட்டு மற்றும் அங்கீகாரம் கிடைக்கும். ரொம்ப நாளாக அங்கீகாரம் கிடைக்கவில்லையே என்று வருத்தப்பட்டவர்கள் இந்த மாதம் உங்களது முழு திறமையையும் வெளிப்படுத்தினால் அவற்றை பெறுவீர்கள். சுப நிகழ்ச்சிகள் அடுத்தடுத்து நடக்கும். உறவினர்களின் வருகையால் வீட்டில் சந்தோஷம் உண்டாகும். மன இறுக்கம் குறைந்து மகிழ்ச்சியான நிலை வரும். மாதத்தின் மத்தியில் பகுதியில் நீங்கள் ரொம்ப நாளாக நினைத்து வைத்திருந்த ஒரு ஆசை நிறைவேறும். இந்த மாதம் முழுவதும் உங்கள் ராசியில் கேதுவும் ஏழாம் வீட்டில் ராகுவும் எட்டாம் வீட்டில் சனி பகவானும் சஞ்சாரம் செய்கிறார்கள். இதனால் பணியிடத்தில் பணி அழுத்தம் சற்று அதிகமாக இருக்கும். பணி அழுத்தம் இருந்தாலும் நீங்கள் உங்களது வேலையை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். மேலதிகாரியின் பாராட்டு உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். சிலருக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு கூட உள்ளது. மாத பிற்பகுதியில் வேலையிடத்தில் நல்ல செய்தி வந்து சேரும். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை சின்ன சின்ன சறுக்கல்கள் சந்திக்க வாய்ப்பு இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு உள்ளது. போட்டியாளர்களின் பாதிப்புகளை எளிதாக முறியடித்து காட்டுவீர்கள். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு சம்பள உயர்வு, எதிர்பார்த்த இடமாற்றம் மற்றும் சலுகைகள் கிடைக்கும். உங்களது முழு திறமையையும் அலுவலகத்தில் வெளிப்படுத்துங்கள். அரசு பணியில் இருப்பவர்கள் நிதானமான முடிவை சிந்தித்து செயல்படுத்தினால் நன்மைகளை பெறலாம். வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்பவர்கள் ரிஸ்க் எடுப்பதை தவிர்த்து வேலையில் முழு கவனம் செலுத்தினால் நல்லது. கொடுக்கல் வாங்கலில் எச்சரிக்கையாக இருங்கள். வருமானம் சிறப்பாக இருக்கும். எனினும் எட்டாம் வீட்டில் சனி பகவான் இருப்பதால் செலவுகளும் வரக்கூடும். ஆடம்பர செலவுகளை தவிர்த்து செலவுகளை கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக்கொள்ள வேண்டும். குழந்தைகளோடு எதிர்காலம் கருதி சேமிக்க தொடங்குவது நல்லது. ஒரு சில சிம்மராசி அன்பர்களுக்கு ஆடை ஆபரணம் வாங்கும் யோகம் இந்த மாதம் உண்டாகிறது.
நிதி விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆடம்பரத்துக்காக செலவு செய்வதை தவிர்த்து எதிர்காலத்துக்காக சேமிக்க தொடங்குங்கள். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆனால் அதிக வேலைகளால் சோர்வு, மன அழுத்தம் போன்றவை வரலாம். போதுமான ஓய்வு எடுத்துக்கொள்வது அவசியம். சனி எட்டாம் வீட்டில் இருப்பதால் சின்ன சின்ன நோய் தொற்றுகள் அல்லது உடல் பிரச்சனைகள் வரக்கூடும். உடனடியாக மருத்துவரை அணுகினால் தீர்க்கக்கூடிய யோகம் உண்டு. குடும்பத்தில் எல்லோரிடமும் விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்து கொள்வது நல்லது. கணவன் மனைவி இருவரும் கருத்து ஒரு ஒருமித்து நடந்தால் குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிலையை உருவாக்க முடியும். பிள்ளைகளிடம் பொறுப்பான நடவடிக்கையை கொண்டு வருவீர்கள். உறவினர்களிடம் அனுசரித்து செல்லுங்கள். தேவையில்லாமல் எந்த வாக்குவாதமும் செய்யாதீர்கள். செய்ய வேண்டியவை: வெள்ளிக்கிழமைகளில் சிவ வழிபாடு செய்வது நன்மைகளை பெற்றுத்தரும். கவனமில்லாமல் செயல்பட்டால் பல பின்னடைவுகளை கொடுத்துவிடும் என்பதால் எல்லா விஷயத்திலும் முன்னெச்சரிக்கையாக செயல்படுவது நல்லது. மன அழுத்தம் குறைய தியானம் செய்வது அல்லது போதுமான ஓய்வு எடுப்பது அவசியம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள் சிம்மராசியாக இருந்தால் அவர்களுக்கும் பகிருங்கள். மேலும் இது போன்ற தகவல்களை பெற மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.